துயரத்துக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு சொர்க்கம் ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதரிடம் சில நபித்தோழர்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் இந்த மக்காவிலே ஒரு முஸ்லிமான முறையில வாழ முடியவில்லை. ஏன் வாழ முடியவில்லை? இஸ்லாத்தை ஏற்றதனால் எங்களை அதிகமான மக்கள் துன்புறுத்துகிறார்கள், துயரத்துக்கு ஆளாக்கப்படுகிறோம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதரிடம் ஒரு நபித்தோழர் வந்து சொல்கிறார்கள். அப்பொழுது கூட அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எப்படி திருமறை குர்ஆன் வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானோ அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஈமான் கொண்டு விட்டால் நல்லடியார்களாக இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு அதிகமாக சோதனை வரும். நாமெல்லாம் எப்படிப்பட்ட இறை தூதர் அவருடைய உம்மத்தாக இருக்கின்றோம்? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான். லகத்து கானல் லஹும் ரசூலுல்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா. இந்த உலகத்தில் நம்ம பார்க்கிறோம், கண்ட கண்ட நடிகர்கள் பின்னாடி நான் அவரை மாதிரி முடி வெட்டுவேன், நான் அவரை மாதிரி பேண்ட் போடுவேன், அவரை மாதிரி சட்டையை அணிந்து கொள்வேன். ஒரு கட்டத்தில் பார்க்கின்ற பொழுது சில நடிகர்கள் பேண்டை கிழித்து விட்டு நடிக்கிறார்கள். அவன் தான் பணத்துக்காக நடிக்கிறான், இவன் என்ன செய்யறான்? இஸ்லாத்தை ஏற்று இருக்கிறான். இஸ்லாம் அல்லாதவர்கள் செய்து விட்டால் அது வேற கதை. இஸ்லாத்தை ஏற்று இருக்கின்றான், ஈமான் கொண்டு இருக்கின்றான். வாழையடி வாழையாக இஸ்லாத்திலே அவருடைய தாய் இஸ்லாம், அவர் தந்தை இஸ்லாம், அவர் பாட்டனார் இஸ்லாம் என்ற அடிப்படையிலே அவர்களுடைய இஸ்லாமிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் நடிகருக்கு பின்னாடி நடிகருடைய ஆசை மோகங்களால் அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதை அப்படியே செய்கிறார்கள். முடியை வெட்டணும்னா எப்படி வெட்டணும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எதை நீங்கள் செய்தாலும் அழகான முறையில் செய்யுங்கள். ஆனால் இவன் என்ன செய்யறான்? முடியை ஒரு கப்பல் மாதிரி எப்படி வைக்கிறான்? ஒரு கப்பல் மாதிரி. கப்பல் எப்படி இருக்கும் தெரியுங்களா? இப்படி இருக்கும், முக்கோணத்தில் இருக்கும். அந்த மாதிரி கூட முடிய வைக்கிறான். இன்னொரு இடத்துல பார்க்கின்ற பொழுது சுத்தி என்ன செய்யறான்? அப்படியே முடியை வந்து சேவ் பண்ணிட்டு, அதாவது சேவ் பண்ணா எப்படி இருக்கும் அது போல சுத்தி வந்து நடுவில் முடிய வைக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு முன்மாதிரி, ரோல் மாடல் நமக்கு தெரிகிறதில்லை. குர்ஆனை ஏற்று இருக்கின்றோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழியை ஏற்றிருக்கின்றோம். குர்ஆன் அருளப்பட்ட மாதம் ரமலான் மாதம். இந்த ரமலான் மாதத்தில் எப்படி நாம் படிப்பினை பெற வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் தொழுது கொண்டு இருக்கிறார்கள், தொழுது கொண்டு இருக்கிறார்கள், தொழுது கொண்டு இருக்கிறார்கள். மிக மிக அதிகமான சூறாவான அல்பகரா என்ற அந்த சூறாவை எடுத்து ஓதுறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்ப ஆயிஷா நாயகி பார்க்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்கள் கால்கள் வீங்குற அளவுக்கு நீங்க ஏன் தொழ வேண்டும்? உங்களை தான் அல்லாஹ் இந்த உலகத்திலே முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட இறை தூதர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே, ஏன் இப்படி கஷ்டப்பட்டு உங்களுடைய கால்கள் எல்லாம் வீங்கக்கூடிய அளவுல? ஆனா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது தெரியுமா? இரவு தொழுகையிலே நம்மளால நிற்க முடியல. ஒரு 10 நிமிடம் அல்லது ஒரு 15 நிமிடம் தொழுகை நடத்தக்கூடிய இமாமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்மளால் நிற்க முடியலை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் நீண்ட நேரமாக ஒரு கட்டத்தில் இமாம் ஒரு 50 சூறா ஓதுறான்னு வைங்க, கிட்டத்தட்ட 25 அல்லது 30 மணி நேரம் ஆகும், அதாவது அரை மணி நேரம் ஆகும். ஆல இம்ரான் அல்பகரா எப்படி தெரியுமா? திருமறை குரானிலே அல்பகராவுடைய அத்தியாயம் தான் பெரிய அத்தியாயம், 286 வசனங்கள் கொண்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் அப்படி செய்யணும்? ஆயிஷா நாயகி கேட்கின்ற பொழுது, அன்னையார் கேட்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வுக்கு நல்ல நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டுமே. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. ஆனால் நாம எப்படி இருக்கின்றோம்? அன்றாடம் பாவம் இழைக்கக்கூடியவர்களாக, பாவம் செய்யக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகின்றோம். அவர்கள் பாவம் செய்தாலும் அந்த பாவத்துக்கு மன்னிப்பு என்று அல்லாஹ் திட்டவட்டமாக பிரகடனப்படுத்துறான். ஆனால் அப்படி இருந்தும் அல்லாஹ்வுடைய தூதர் வார்த்தை எப்படி இருந்தது? அல்லாஹ்வுக்கும் மிக நன்றி உள்ளவனாக நான் இருக்க ஆசைப்படுகிறேன். அப்படிதான் நாமளும் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரை நாம் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டோமேயானால் இப்படிப்பட்ட திருமறை குரானை நாம் ஏந்தியவர்களாக இருக்கின்ற பொழுது திருமறை குரானுக்கு உயிர் கொடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய பொன்மொழிகளுக்கு உயிர் கொடுக்க வேண்டும். நாம் இந்த உலகத்தில் அப்படி உயிர் கொடுத்து கொண்டு இருக்கின்றோமா? அல்லாஹ் இந்த உலகத்தில் தன்னுடைய திருமறையில பல செய்திகளை சொல்றான். 6000க்கு மேற்பட்ட வசனங்கள் வருகிறது. அப்போ ஒவ்வொரு செய்திகளையும் ஒரு மனிதன் உலகத்திலே பிறந்ததிலிருந்து அவன் கடைசியாக மரணிக்குகின்ற வரை எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் இஸ்லாம் அதை ஏற்றுக்கொள்ளும், ஈமான் கொண்டு விட்டால் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டால் எப்படி வாழ வேண்டும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்லாம் என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும், கட்டுப்பாடோடு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் யாரு கட்டுப்பட்டு நடக்குகிறாரோ அவர் சொர்க்கத்தில் இருப்பார். வெற்றி பெற்ற சமுதாயம், வெற்றி பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்ப நாம் இந்த உலகத்தில் பல மணி நேரங்கள் ஒரு நாளைக்கு 13.5 மணி நேரம், 14 மணி நேரம் அல்லாஹ் நம்மளை கண்காணித்து கொண்டு இருக்கின்றான். நம்ம வீடுகளில் தண்ணீர் இருக்கும், உணவுகள் இருக்கும், சில சில பானங்கள் இருக்கும், அதையெல்லாம் உட்கொள்ள நாம் முடியாது. ஏன்? அல்லாஹ் நம்மளை கண்காணித்துக் கொண்டு இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் தன்னை மறந்து உணவு உட்கொள்கிறாரோ அவர் அந்த நோன்பை அப்படியே கடமையாக்கி கொண்டே இருக்கட்டும், அதை அப்படியே முழுமைப்படுத்தட்டும். ஞாபகம் வருகின்ற பொழுது அப்படியே அந்த நோன்பை டப்பு ஏதாவது முழுங்கி விட்டாரு வைங்களேன், நமக்கு ஞாபகம் வருது, டக்குன்னு துப்பிடணும். அதான் அல்லாஹ் தான் சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லி ரெண்டாவது முழுங்கக்கூடாது. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த அடியானுக்கு அல்லாஹ் கொடுத்தக்கூடிய அந்த உணவு அந்த நாளில். ஆனா அப்படி இருந்தும் நாம மறக்கிறோமா? ஏன் மறக்கிறது இல்லை? அல்லாஹ் நம்மளை கண்காணித்து கொண்டு இருக்கின்றான். நாம் நோன்பு, தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கும், நாவறட்சி அதிகமாக இருக்கும். ஏன்? அல்லாஹ்வுடைய அந்த சிந்தனை, அல்லாஹ்வுடைய அந்த பயம், இறை அச்சம். இதைத்தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகிறான். யார் இறை அச்சம் கொண்டு எனக்காக என்னை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அப்படிப்பட்டவர்களுக்கு அதிகமான நன்மையான, அவர்களுக்கு அதிகமான சொர்க்கமான ஒரு உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கிறான். அந்த உயர்ந்த சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு அப்படி கட்டுப்பட்டவர்களாக, உயிர் கொடுத்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். எத்தனையோ இறை தூதர்களை நம்ம பார்த்திருக்கிறோம். அல்லாஹ் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட இறை தூதர்களை இந்த உலகத்தில் அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அதில் குறிப்பிட்ட நபிமார்களை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான். ஒரு 25 நபிமார்கள் பெயர் சூட்டி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னென்ன நபியை நீங்கள் பாருங்கள், இவருடைய வாழ்க்கையெல்லாம் பாருங்கள், அவருடைய ரோல் மாடலை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் ஏன் அப்படி ரோல் மாடல் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்களாக அந்த நபிமார்கள் இருந்ததில்லை. அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு இறை தூதருடைய வாழ்க்கையை பாருங்க, அவர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறார்கள். தன்னுடைய செய்தியை மக்களுக்கு, அந்த சமுதாய மக்களுக்கு எத்தி வைக்கின்ற பொழுது சில மக்கள் அந்த நபிமார்களை கொலை செய்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரிஞ்சதுதான் யாசின் தூரா. நம்ம எல்லா சூறாவும் ஓதுவோம், யாசினை மறக்க மாட்டோம். ஏன்? அது ஆரம்பத்திலிருந்து நம்ம யாசின் தூராவே சுன்னத் ஜமாத்திலிருந்து எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. யாசின் முதல்ல ஓதுங்க, அந்த சூறாவை அப்படியே ஓத ஓத நன்மைகள் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அப்ப அந்த யாசின் சூறால அல்லாஹ் 3 நல்லடியார்களை பற்றி சொல்லி காட்டுகிறான். ஒருவர் வருகிறார், தன்னுடைய ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்கிறார். அப்படி செய்கின்ற பொழுது அந்த மக்கள் அந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்யக்கூடிய அந்த நல்ல அடியார்களை உடனே கொலை செய்கிறார்கள். அந்த ஊர் மக்கள் அப்படியே கொலை செய்கிறாங்க. உடனே இன்னொருவர் பார்க்கிறாங்க, அவர் தூரத்திலிருந்து பார்க்கிறாரு, அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த அடியாரை கொலை செய்து விடுகிறார்களே, என்ன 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 காரணம் என்று இன்னொரு நல்லடியார் அப்படியே வந்து கேட்குறாங்க. ஏன்பா அவரு ஒழுங்கா ஏதாவது பேசத்தானே வந்திருப்பாரு, ஏன் அவரை கொலை செய்தீர்கள்? அவர் புது கருத்தை சொல்கிறார், ஒரே ஒரு இறைவனை மட்டும் வணங்க சொல்கிறார். அதனால் நாங்கள் வாழையடி வாழையாக எப்படி வாழ்ந்தோமோ அப்படி வாழக்கூடிய தருணத்திலே இப்படி ஒரு புதுமையான கருத்தை சொல்கிறார், அதனால் நாங்கள் அவர்களை கொலை செய்தோம். அப்பொழுது அந்த நல்லடியாரும் சொல்கிறார், அவர் சொன்னது கரெக்டு தான், அவர் உண்மையை தான் சொல்லியிருக்கிறார் என்பதாக இன்னொரு அந்த நல்லடியார் சொல்கிறார். அவர் ஒரு இறைவனைத்தானே வணங்க சொன்னார், பல கடவுள்களை நீங்கள் வணங்காதீங்கப்பா, ஒரே ஒரு இறைவனை மட்டும் வணங்குங்க, அதுதான் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது. நீங்க பல கடவுள்களை வணங்குகின்ற பொழுது அல்லாஹ்வுக்கு நிகரான ஒரு அடியாரை நீங்கள் நிறுத்திவிட்டீர்கள் என்பதாக இன்னொரு நல்லடியார்கள் சொல்லுகின்ற பொழுது, உபதேசம் பண்ணுகின்ற பொழுது அந்த மக்கள் அந்த நல்லடியார்களையும் கொலை செய்கிறார்கள். பிறகு கடைக்கோடியிலிருந்து ஒரு மனிதர் வருகிறார், அவர் ஒரு நல்லடியார். ஏன்பா அந்த மனிதரை இந்த மாதிரி துன்புறுத்துகிறார், கொலை செய்யக்கூடிய அளவிற்கு அவர் என்ன சொன்னார்? அவர் புது கருத்தை சொன்னார். நாங்கள் வாழையடி வாழையாக இப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கின்ற பொழுது புதுமையான கருத்து, அப்படி என்ன கருத்துப்பா சொன்னார் என்று அந்த நல்லடியார்கள் கேட்கின்ற பொழுது ஒரே ஒரு இறைவனை வணக்க சொன்னார். அப்பொழுது அந்த மூணாவது வந்த நல்லடியார் கேட்கிறாங்க, அப்படியா, சரி, அவர் சொல்கிறாரே, அவரிடம் உங்கள்கிட்ட சொல்லுகின்ற பொழுது அவர் உங்களிடம் பணம் எதுவும் எதிர்பார்த்தாரா? பொருளாதாரத்தை எதிர்பார்த்து அவர் சொன்னாரா? இல்லை, சொல்லல, அப்படிலாம் சொல்லல. அப்ப அவர் சொன்னது நல்லது தானே, பொருளாதாரத்தை எதிர்பார்க்கல, உங்களுடைய பணத்தைக்காகவும் அவர் சொல்லல, அப்ப அவர் சொன்னது நல்லது தானே, நீ அதை ஏற்றுக்கொண்டு போக வேண்டியதானே என்று சொல்லுகின்ற பொழுது மூன்றாவது நபராக நல்லடியாக அந்த மக்களிடம் சொல்லுகின்ற பொழுது அந்த நல்லடியார்களையும் கொலை செய்கிறார்கள். அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், அந்த மூன்று பேர்களையும் அல்லாஹ் சுவனத்தில் வைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் அந்த யாசின் சூறால வருகிறது. இப்ப பாருங்க, நோக்கம் என்ன? மறுமையிலே யாரும் தோல்வி அடைந்து விடக்கூடாது, இறைவனுக்கு நிகரான காரியத்தில் ஈடுபடவிடக்கூடாது, அந்த ஒரு இறைவனை மட்டும் வணங்க வேண்டும் என்று ஒவ்வொரு இறை தூதர்களும் அல்லாஹ்வுடைய செய்தியை மக்களுக்கு மத்தியிலே சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப நமக்கு என்ன அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள்? இஸ்லாத்தை ஏற்றுவிட்ட, ஈமான் கொண்டு விட்ட என்னுடைய சமுதாயத்திற்கு ஒரு கடமை இருக்கிறது, என்ன தெரியுமா? அதுதான் நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும்.
இந்த உலகத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இந்த உலகத்திலே ஈமான் கொண்டு விட்டார்கள், இஸ்லாத்தை ஏற்று விட்டார்கள். நன்மையான காரியங்கள் எது, எதெல்லாம் தீமையான காரியங்கள் என்று நாம் புரிந்து வைத்து நன்மையை எதிர்த்து நன்மையை சொல்ல வேண்டும். எதெல்லாம் தீமையாக இருக்கிறதோ அதை மக்களிடத்திலிருந்து அப்படியே விலக்கி வைக்க வேண்டும். வல் தக்கும் மின்கும் உம்மத்தை எத்துஊன அந்த வசனத்தில் வருகின்ற பொழுது நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் ஒரு சமுதாயம் இருக்கட்டும், அதுதான் வெற்றி பெற்ற சமுதாயம். அப்ப அந்த வெற்றி பெற்ற சமுதாயமாக நாம் மாற வேண்டும் என்றால், வாழ வேண்டும் என்றால் திருமறை குரானுக்கு உயிர் கொடுக்க வேண்டும். ரமலான் மாதத்தில் எப்படி திருமறை குரானோட தொடர்பு அதிகமாக இருக்கிறது. ரமலான் பிறை முடிந்த மாத்திரத்திலே, சவ்வால் பிறை வந்த மாத்திரத்திலே திருமறை குரானை போன, அதாவது ரமலானில் படித்த அந்த மனிதர் சவ்வாலில் திருமறை குரானை அப்படியே மறந்து விட்டு போகிறார். பிறகு அவர் உயிரோடு இருந்தால் மறுபடி ரமலான் வரும் அல்லவா, அந்த ரமலானில் அந்த திருமறை குரானை ஓத தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் தமிழிலே அதை எடுத்து படிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இறையச்சம் என்றால் என்ன தெரியுமா? இந்த நோன்பு தான். இந்த நோன்பு வைக்கிறோம் அல்லவா, இந்த ஒரு 14 மணி நேரம், 13.5 மணி நேரம் எதற்காக? அல்லாஹ்வுக்கு ஏதாவது தேவை இருக்கிறதா? இந்த நோன்புனால நாம தாகித்து இருக்கிறோம், உணவு உட்கொள்ளாமல் இருக்கிறோம், இதை கொண்டு அல்லாஹ்வுக்கு ஏதாவது தேவை இருக்கா? எதுவுமே இல்லை. நமக்கு தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இந்த நோன்பு எப்படிப்பட்டது தெரியுமா? உங்கள் முன் சென்ற சமுதாயத்திற்கு எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதுபோல இந்த ரமலான் மாதத்தில் உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. எதற்காக தெரியுமா? இறையச்சம் உள்ளவர்களாக மாறுவதற்காக. அப்ப இறையச்சவாதிகளாக மாற வேண்டும் என்றால் இந்த ரமலான் மாதத்தை எப்படி பயன்படுத்தினோமோ அதுபோல மற்ற மாதங்களிலும் இறைவனுடைய சிந்தனை இருக்க வேண்டும், இறை அச்சவாதிகளாக இருக்க வேண்டும். எப்படி இந்த ரமலான் மாதத்திலே பொய் பேச மாட்டோம், புறம் பேச மாட்டோம், கோல் சொல்ல மாட்டோம், யாரையும் என்ன செய்ய மாட்டோம், சண்டைக்கு மூட்டி விட மாட்டோம். அப்படி சண்டை வந்தால் கூட நான் நோம்புப்பா அப்படி சொல்லக்கூடிய மக்களை பார்க்கின்றோம். ஏன், எதனால் அப்படி சொல்லுகிறோம்? நோம்புல எதுக்கு போட்டு சண்டை போட்டு கிடப்பானே, நாம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படியே போயிடுவோம், ஏன் கோல் சொல்லிட்டு கிடப்பானே, நம்ம நோம்பு பாழா போயிடும். இப்படியெல்லாம் நம்பிக்கை கொள்ளக்கூடிய நாம் நோன்பு மாதம் முடிந்த மாத்திரத்திலே ஒருவருக்கு ஒருவர் சண்டை மூட்டக்கூடிய அளவில் மக்களை பார்க்கின்றோம், ஒருவருக்கொருவர் புறம் பேசக்கூடிய மக்களை பார்க்கின்றோம், ஒருவருக்கொருவர் கோல் சொல்லக்கூடிய மக்களை பார்க்கின்றோம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். ஆனால் அதை விட ஆண்களை விட பெண்களிடம் அதிகமாக கோல் சொல்லக்கூடிய பழக்கங்கள், குறை சொல்லக்கூடிய பழக்கங்கள் அதிகமாக இருக்கிறது.
புறம் பேசக்கூடிய பழக்கங்கள். அப்ப இதையெல்லாம் நாம் எதற்கு சொல்கிறோம் என்றால், ரமலான் மாதத்தில் நாம் எப்படி இருக்கின்றோமோ அது போல மற்ற மாதங்களை பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினால்தான் இறை அச்சவாதிகளாக இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்தீர்கள். ஒரு மாதம் மட்டும் இறை அச்சம் இருந்தா போதுமா? மற்ற மாதங்கள்ல நாம் இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு மனிதன் எத்தனை வருடம் வாழ்வான்? ஒரு 60 வருடம் அல்லது 70 வருடம். அந்த 60 வருடம் 70 வருடத்துல ஒரு மாசத்துல மட்டும் நாம இறையச்சவாதிகளாக இருந்தா போதுமா? அது மட்டும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? அப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டான். எல்லா நேரங்களிலும் என்னுடைய பயம் இருக்கிறதா, எல்லா நேரங்களிலும் என்னுடைய அச்சம் இருக்கிறதா என்று அல்லாஹ் உற்று நோக்குகிறான். ஆனா நம்ம தெரியறதில்லை. நாம எப்படி இருக்கிறோம்? நாம எப்படி இருக்கிறோம்னா, திருமறை குரானை மந்திர சொல்லாக பயன்படுத்தி எப்படி மற்ற மதங்கள்ல எப்படி அந்த மந்திரத்தை ஓதுவார்களோ அதே போல திருமறை குரானை ரமலான் மாதத்தில் ஓதிட்டு இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் போயிடுவாங்க. எந்த பயானா இருந்தாலும் சரி, எந்த உபதேசமாக இருந்தாலும், எந்த பிரச்சாரமாக இருந்தாலும் இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் போகிறது. அது படிப்பினை பெறுறது. படிப்பினை வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை சொல்கின்ற பொழுது அந்த சகாபாக்கள் அப்படியே அந்த செய்திக்கு உடனே உயிரோட்டம் கொடுப்பார்கள். அப்படி நாம் இருக்க வேண்டும். அதான் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள் வெற்றி பெற்ற சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அப்படிப்பட்ட வெற்றி பெற்ற சமுதாயமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு, அல்லாஹ்வுடைய வசனம் என்றால் அல்லாஹ்வுடைய சொல், அல்லாஹ்வுடைய வார்த்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் திருமறை குரானை அதிகமாக ஓதி வாருங்கள். இந்த உலகத்தில் எந்த அடியாரும் சிபாரிசு செய்ய முடியாதுங்க. நபிமார்களாக இருந்தால் கூட அல்லாஹ்விடத்திலே இந்த அடியாருக்காங்க சிபாரிசு சொல்ல முடியாது. இமாமாக அதே போல நல்லவர்களாக, அதே போல மகானாக சொல்லக்கூடியவர்கள் கூட என்ன செய்ய முடியாது, இவருக்காக சிபாரிசு செய்கிறார் சொல்ல முடியாது. அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், நிராகரித்து விடுவான். ஆனால் சிபாரிசு ஒன்று இருக்குது தெரியுமா? அதுதான் திருமறை குரான். திருமறை குரானை யார் ஓதுகிறார்களோ அது மறுமையிலே வந்து அந்த அடியாருக்கு இந்த திருமறை குரானை ஓதியதற்காக அந்த திருமறை குரான் சிபாரிசாக வந்து நிற்கும். நாம அதை என்ன செய்யறோம்? ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் திருமறை குரானை ஓதி அதன் அடிப்படையில் வாழ்கின்ற பொழுது அவர்கள் அந்த திருமறை குரானை மறுமையிலே வந்து என்ன செய்யுமாம்?
என்ன செய்யுமாம் கேளுங்க, சொல்லுங்க பார்ப்போம். சிபாரிசு செய்யும். ஆனால் நாம எப்படி இருக்கிறோம்? முஸ்லிம்களில் சில மக்கள் அவர் சிபாரிசு செய்வார், இவர் சிபாரிசு செய்வார் என்று நாம் அவர் பின்னாடி போய் கொண்டு இருக்கிறோம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்ப திருமறை குர்ஆன் தான் நமக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்கிறது. அப்ப திருமறை குர்ஆனை ரமலான் மாதத்தில் ஏன் அருளப்பட்டது? அதிலே ரமலான் மாதத்தில் அருளப்பட்டதனால் அந்த ரமலான் மாதம் யாரெல்லாம் நோன்பு நோக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு ரையான் என்று சொர்க்கம். அதே போல அந்த ரமலான் மாதத்திலே பிந்திய பத்திலே ஒற்றைப்படை இரவுகளில் யாரெல்லாம் அந்த இரவுகளை நன்மையான காரியங்களில் இறைவனுடைய அச்சத்திலே பயன்படுத்துகிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் எப்படிப்பட்ட அல்லாஹ் தன்னுடைய திருமறை சொல்லி காட்டுகிறான் தெரியுமா? இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதிர், லைலத்துல் கத்ரி கைரு மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கதிர் என்றால் உங்களுக்கு தெரியுமா? நபியே உங்களுக்கு தெரியுமா? கேட்டுட்டு லைலத்துல் கதிர் தான். அது எப்படிப்பட்ட அந்த லைலத்துல் கதிர்? அதுதான் ரமலான் மாதம், அதுதான் திருமறை குர்ஆன் அருளப்பட்டது. அந்த ரமலான் மாதத்தில் அருளப்பட்ட அந்த திருமறை குர்ஆனுக்கு உயிரோட்டம் கொடுப்பதாக இருந்தால், அப்ப திருமறை குர்ஆனுடைய அந்த வசனத்துக்கு ஏற்ப நாம் இந்த உலகத்தில் இறை அச்சம் உள்ளவர்களாக, எப்படி அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபஜ்ர் வர பிந்திய பத்தில் நாம் நின்று தொழுகின்றோம், லைலத்துல் கத்ருடைய அந்த இரவில் நின்று வணங்கக்கூடிய நாம் எப்படிப்பட்டது? 1000 மாதங்களை விட சிறந்தது. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எத்தனை வருடம் வாழ்வான்? 60, 70. ஆனால் அந்த 1000 மாதம் கணக்கிட்டு பார்த்தால் 87 வயசு ஆகுது. அப்ப அந்த 87 வயசு நின்று வணங்கிய அந்த நன்மை தரக்கூடியதாக இந்த ரமலான் மாதம் அமைந்தது என்றால் அதை நாம் பாழாக்கி விடக்கூடாது. அதே போல எப்படி ரமலான்ல இரவு நேரங்களில் நின்று தொழுதோமோ அதே போல மற்ற மாதங்களில் நடுநிசியான நேரங்களில் அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும். அப்படி நினைவு கூறுகின்ற பொழுது அல்லாஹ் சில மலக்குமார்கள்ட்ட அந்த அடியாரை பற்றி அல்லாஹ் கேட்பானா, இந்த அடியார் என்னை பற்றி அதிகமாக என்னுடைய நினைவை அதிகப்படுத்துகிறார், அவர் என்னை பார்த்ததுண்டா என்று மலக்கிட்ட அல்லாஹ் கேட்பானாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அப்ப அந்த மலக்கு சொல்வாரா, இல்லை பார்க்கல. அப்ப என்னிடம் பேசியதா உண்டா? இல்லை பேசியது கிடையாது. அப்ப எதனால அப்படி அவன் அந்த அடியார் இறைச்சம் உள்ளவர்களாக ஏன் அப்ப அப்படி பாடுறான் அப்படி சொல்லுகின்ற பொழுது அந்த அடியார் சொல்வார்கள் என்று மலக்குமார்கள் சொல்கிறார். திருமறை குர்ஆனை அதிகமாக ஓதினார், அதன் அடிப்படையிலே உன்னுடைய இறை அச்சம் வேண்டும் என்பதற்காக இறைவனுடைய பயத்திலே அவர் இந்த மாதிரி நடுநிசியில எழுந்து அவர் தொழுகையில் ஈடுபடுகிறார்.
அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட சுப செய்தியை சொல்கிறான்? அவர்களுக்கு நாம் அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டு அவர்களுக்கு மிக உயர்ந்தமான சொர்க்கத்தை கொடுப்பேன் என்று அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான். அப்ப அப்படிப்பட்ட உயர்ந்த உயர்ந்த சொர்க்கமாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்றால் எப்படி ரமலான் மாதத்தில் நாம் அதிகமாக ஈடுபட்டு நின்று வணங்கி பரலான நோன்பை நோற்று எப்படியெல்லாம் கழித்தோமோ அதே போல மற்ற மாதங்களிலும் இறை சிந்தனையில, இறை பயத்தில் எந்நேரம் இறைவனுடைய சிந்தனை இருக்க வேண்டுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதன் கடைசி வார்த்தையாக சஹராத் காலில் இருக்கிறார். அப்ப நிறைய மக்களை பார்க்குறோம், ஒரு சஹராத் காலில் இருக்கக்கூடியவர்களிடம் நாம் என்ன சொல்வோம்? கலிமா சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க. ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுக்க சொன்னார்கள்? ஒரு மனிதன் சகராத் காலில் இருக்கின்ற பொழுது கலிமாவை அப்படியே சொல்லிக் கொள்ளுங்கள். அவர் அப்படி அந்த வாய் அளவிலே அவர் சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்லிவிட்டால் நாளை மறுமையிலே அவர்களுக்கு மிக பரிசாக, மிக உயர்ந்த பரிசாக அல்லாஹ் சொர்க்கத்தை தந்து விடுவானாம். அப்ப அந்த நேரத்தில் சில மக்கள் வாயை புலம்புவார்கள், சொல்ல முடியாது. ஏன் முடியாது? இறைவனுடைய அச்சம் வேண்டும், இறைவனுடைய பயம் வேண்டும். இறைவனை அதிகமாக நினைவு கூறுவதற்காக கலிமாவை அதிகமாக சொல்ல வேண்டும். இன்ன பிற திக்ருகளை நாம் மொழிய வேண்டும். சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி, சுப்ஹானல்லாஹில் அலீம், சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி, இப்படிப்பட்ட திக்ருகளை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியுள்ளார்கள். வார்த்தைகள் நீங்கள் சொல்வதற்கு லேசாக இருக்கும், அதுதான் உயர்ந்த ஒரு தராசு. அந்த தராசில் நீ சொல்லக்கூடிய அந்த திக்ரு கனமாக ஆகி நாளை மறுமையிலே அது உங்களுக்கு சொர்க்கத்தை இட்டு தரும். அப்படிப்பட்ட திக்ருகளை செய்தவர்களாக, அப்படிப்பட்ட கலிமாவை ஒளிந்தவர்களாக நாம் வாழ வேண்டும் என்றால் அதிகமாக சொல்லுகின்ற பொழுது நம்மளுடைய சகராத் காலில் அந்த கலிமா வார்த்தை வரும். நம்ம அன்றாட பார்க்குறோம், நம்ம அப்படியே பஜாரில் ரோட்டோடு போகிறோம், ஏதாவது ஒரு பாடலே தெரிந்த பாடல் நம்ம ஒரு மனிதர் போடுகிறார், ஒரு பாட்டு ஓசை போடுகிறார். நம்ம ஏற்கனவே அந்த பாட்டு ஓசை தெரியும். அப்படி போடுகின்ற பொழுது அந்த பாட்டு ஓசை நம்மளுக்கு தெரிகிறது என்றால் கொஞ்சம் தூரம் போவோம், திரும்ப அந்த பாட்டு ஓசை வரும். எப்படி அந்த பாட்டு படித்ததோ அந்த சிந்தனை வரும். ஏன்? அல்லாஹ் அப்படித்தான் ஒவ்வொரு மனிதனையும் வைத்திருக்கிறான். அப்ப நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் இறைவனுடைய தியானத்திலே நாம் அதிகமாக ஈடுபடுகின்ற பொழுது அந்த திக்கர்கள் மூலமாக நமக்கு என்ன அந்த திக்கர்கள் அப்படியே வந்து நம்ம வாய் அளவிலே சொல்லக்கூடிய அளவில் அப்படியே மாறிவிடும். சஹராத் காலில் அப்படி திருமறை குர்ஆனுடைய அந்த திக்கருடைய அந்த நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அப்படியே மொழிவோம், அப்படியே கலிமா வார்த்தை வந்துவிடும். அப்போ கலிமா வார்த்தை வர வேண்டும் என்றால் நாம் அதிகமாக இறைவன் இருக்கிறான். எப்படி ரமலான் மாதத்தில் 14 மணி நேரம் இறைவனுடைய பயத்திலே தண்ணீர் அருந்த மாட்டோம், உணவு உட்கொள்ள மாட்டோம். எவ்வளோ பெரிய தாகமாக இருந்தாலும் சரி, மூஞ்ச கழுவிட்டு வாயை கழுவிட்டு அப்படியே உட்காந்துருப்போம். ஏன்?
அந்த பயம், அந்த பய உணவு, இது இறை அச்சம். அப்ப அந்த இறை அச்சம் வேண்டும் என்றால் நாம் அதிகமாக இறைவனுடைய பயத்திலே, எப்படி ரமலான் மாதம் நமக்கு ஒரு படிப்பினையாக தந்ததோ அந்த ரமலான் மாதத்தை மற்ற மாதங்களிலும் அதை படிப்பினையாக பயன்பட்டு கொண்டு நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. அதே போல எப்படி ரமலான் மாதத்திலே வணக்க வழிபாடுகளில் எப்படி ஈடுபட்டோமோ அதே போல மற்ற மாதங்களிலும் சவ்வால் பிறையில் இருந்து வரக்கூடிய ரமலான் வரை இபாதத்துக்களில் ஈடுபடக்கூடியவர்களாக அல்லாஹ் தன்னுடைய திருமறை சொல்லி காட்டுகிறான். வமா ஹலக்து ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅ்புதூன். இந்த உலகத்திலே மனிதனை ஜின்களையும் வீணாக விலகி விளையாட்டுக்காக படைக்கவே இல்லை, இறைவனாக இருக்கக்கூடிய என்னை வணங்குவதற்காக படைத்தேன் என்று சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த அடிப்படையில அந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்துக்கு உயிரோட்டம் கொடுப்பதாக இருந்தால் அப்படிப்பட்ட ஒரு நல்ல அடியார்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.